ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பெயரை பதிவு செய்த தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதித்து அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் நியமனம் மோசடியாக நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதையடுத்து நடைபெற்ற விசாரணையில் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரம் ஆசிரியர்கள் போலியாக பல கல்லூரிகளில் பெயர்களை பதிவு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பெயரை பதிவு செய்த தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முடிவு அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாக ஆசிரியர்களை கணக்கு காட்டிய இருநூற்று தொன்னூற்றி ஐந்து தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.